இனி இந்த காரியம் நடக்கவே நடக்காது, இந்த பொருள் கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு கைவிட்டதெல்லாம் கை கூட வேணும்னா ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்வு செஞ்சு சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் வழிபடணும். அப்படிப்பட்ட அரிய நாட்களில் ஒன்று தான் இந்த ஆதித்ய ஹஸ்தம். அலப்பிய யோக தினங்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் எப்போதாவது தான் வரும். இது எப்போ வரும் அப்படின்னா, சூரியன் தனக்குரிய திதியான சப்தமியிலையோ, தனக்கு பிடிச்ச நட்சத்திரமான ஹஸ்தத்திலேயோ, அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையிலேயோ இருக்கணும். சூரியனுக்கு பானு ஆதித்யன் எல்லாம் பெயர் இருக்கு. திதியோட இணைஞ்சிருந்தா பானு சப்தமி, நட்சத்திரத்தோட இணைஞ்சிருந்தா ஆதித்ய ஹஸ்தம். ஹஸ்தம் என்றால் கைகள். சூரியனுக்குரிய கைகள் என்ன? சூரிய ஒளிக்கிரணங்கள். இந்த நாள்ல நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது என கைவிட்டு போன காரியங்கள் நிறைவேற நம்ம சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரியனை வணங்குவதற்கு முக்கிய ஸ்லோகம் ஆதித்ய ஹிருதயம். இது ராமபிரானுக்கு அகத்தியர் தான் போதிச்சாரு. துளசி ராமாயணத்துல ராவண வத காட்சியை துளசிதாசர் அழகா சொல்லியிருப்பாரு. ராவணன் மீது எத்தனை பானங்களை எய்தாலும் எழுந்து விடுகிறான், அவன் அழிவது சாத்தியமே இல்லை அப்படின்னு ராமபிரான் மனமுடிந்து நம்பிக்கை இழந்திருந்த நேரத்துல அகத்தியர் வராரு. குலதெய்வ வழிபாடு செய்யாம எந்த முயற்சியும் வெற்றி பெறாது. நீ ரகு சூரிய குலத்துல பிறந்தவன் ராமா, எனவே உன் குலதெய்வமான சூரியனை நான் உபதேசிக்கும் ஸ்லோகத்தை சொல்லி வழிபடு அப்படின்றாரு. அந்த ஸ்லோகத்தின் தொகுப்பு தான் ஆதித்ய ஹிருதயம். ராமன் இந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கவும் ராவணனோட தம்பி விபீஷணன் வந்தான். ராமா, நீ என் அண்ணனை கொல்வது சாத்தியமே இல்லை. ஏன்னா அவன் உன் பத்னியான லக்ஷ்மி தாயாரின் அவதாரமான சீதையை மனசுல நினைச்சிருக்கான். அந்த நினைவு அவன் அடி வயிற்றுல இருந்து இதயத்துக்கு செல்லுது. தாயாரை தவறாகவே மனதில் நினைத்திருந்தாலும் நினைச்சிருக்கான்ல, அவருக்கு நன்மை தானே நடக்கும். அதனால தாயாரினோட நினைவை அவன் மனதை விட்டு அகற்று அப்படின்னு விபீஷணன் அறிவுரை வழங்கிட்டு போறாரு. இதை புரிஞ்சு கொண்ட ராமன் ராவணனோட அடி வயிற்றை நோக்கி அம்புகளை வரிசையா எய்துறாரு. வலி தாங்காத ராவணன் ஒரு செகண்ட் தாயாரை மறந்தான். அதை பயன்படுத்தி 10 தலைகளையும் அம்புகளை பாய்ச்சி அறுத்து எரிஞ்சிட்டாரு. முடியாதுன்னு நினைத்ததும் சுபமாக முடிந்தது. இப்ப நாளானிக்கு வர இருக்கிற டிசம்பர் மாசம் 14ஆம் தேதி ஞாயிறு அன்று ஹஸ்த நட்சத்திரம் இணைஞ்சு வருது. இந்த ஆதித்ய ஹஸ்த நாள்ல எல்லாரும் ஆதித்ய ஹிருதயம் மற்றும் துர்கை, காளி, பைரவர் உள்ளிட்ட உக்ர தேவதை ஸ்லோகங்களை சொல்லி குலதெய்வத்தை வழிபட்டு சூரிய பகவானையும் வழிபட்டா நடக்காததும் நடக்கும். முடிந்தால் குலதெய்வம் கோவிலுக்கும் சென்று வாருங்கள். நன்றி.